மாவீரன் வன்னியர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் திரு வி ஜி கே மணியின் ஐம்பதாவது பிறந்த நாள் இன்று பொன் விழாவாக மயிலாடுதுறையில் கொண்டாடப்பட்டது. மாவீரன் வன்னியர் சங்க நிர்வாகிகளால் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்த நாள் நிகழ்வில் திராவிடர் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான திரு நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் திரு பன்னீர்செல்வம், தொழிலதிபர் திரு முத்து தேவேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் தொழிலதிபர்களும் அனைத்து சமுதாய தலைவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை திரு வி ஜி கே மணிக்கு தெரிவித்தனர். இதனிடையே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு இளமான்சேகர், சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்கிற திரு வி ஜி கே மணியின் செயற்பாடு வரவேற்பிற்குரியது என்றவர் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்ததாகவும் கூறினார்.
வி ஜி கே மணி அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்த தினத்திலே இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி அவருடைய வாழ்த்துகிறது. மாநில தலைவர் திரு ஆனந்தன் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளிலே அவரிடம் கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
திரு வி ஜி கே மணியின் பிறந்த நாள் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. அந்த பிரம்மாண்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்றது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு இளமான் சேகர், திரு வி ஜி கே மணி அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்கிறார் என்று குறிப்பிட்டதை கண்கூடாக பார்க்க முடிந்தது.